மேச ராசிக்காரங்க நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை 9வது பாத நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேச ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சார்பாக பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் அவங்களுக்கு உண்மையான நியாயத்திற்கு மட்டுமே துணை போவீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மேச ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லி இருக்கீங்க. மேச ராசிக்காரங்க பிரச்சனைகள் வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய விராய சனி மூலியமாக ஏமாற்றங்கள், பிரச்சனை, கஷ்டம் மட்டும் பெரும்பாலும் அதிகப்படியாக உண்டாயிருக்கும். மேச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசு கவலை துன்பம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த 2025 எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு புதிய ஒரு மாறுதல் வரப்போகுதுன்னு நினச்சி அடி எடுத்து வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறத ஆரம்பித்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் துன்பம் பெரும்பாலும் கஷ்டங்கள் எல்லாம் உங்களை சந்திச்சிருப்பீங்க. இவருடைய 10 மாதம் அப்படிங்கிறது முழுவதுமாக முடிஞ்சது. மீதி இருக்கக்கூடிய 2 மாதம் அடுத்து 2026 தொடக்கம் இருக்கும் முதல் 4 மாதம், இந்த இடைப்பட்ட 6 மாதங்கள் உங்களுக்கு எப்படியாக மாறுதல் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விரைவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு புதிதாக வக்கிர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன இது அப்படின்னா என்னென்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறாரு. ஏழரை சனி கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக இனி இருக்க எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக செயல்பட போகுது. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் ஒரு 6-7 மாதம் காலகட்டம் உங்களுக்கு முழுவதுமாக குறைய போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் மட்டும் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த நபர் உங்களுக்கு வருகிற கிரகணங்கள் மாற்றங்கள் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதன் மூலமாக பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரப்போகுது. மேச ராசிக்கு யோகம் வரப்போகுது. நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஏதோ கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்பிற்கு உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது நீங்களுக்கு அமைய போகுது.
இனி வரக்கூடிய நாட்கள் கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக மாறும். இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமே அமையப் போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருப்பதால் இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் நன்மையாக அமையும். ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ இது வரைக்கும் இப்படியே தான் இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகுது. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு உயர போறீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். எல்லாம் உங்களுக்கு நன்மையாக மாறும். தடைகள் நீங்கி தொழில் விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் விலகும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும்.
உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்து சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் நிறுவனங்கள் மீண்டும் உங்களுக்கு புதிதாக திறக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும்.
கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது அந்த நிலையை வந்து ரொம்ப வருடங்களாக உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. வாழ்க்கை துணை இழந்த மேச ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எளிமையான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. மறு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியம் ஏங்கிய மேச ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, 3-4 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலம் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் பார்த்தீங்கன்னா இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மீண்டும் ஒரு முறை சேர்ந்து சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைமில் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது மேச ராசி தாங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு இந்த விராய சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். காதலில் அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ மூலம் நீங்கள் காதல் வந்து பிரேக்கப்பாக இருக்கும். இதில் வீட்டில் வந்து உங்களுக்கு பெற்றோர் தடையாக இருந்திருப்பாங்க. ஜாதி மதம் வேறுபாடு அப்படின்னு பார்த்து ஏதாவது ரீசன் சொல்லியிருப்பாங்க. எப்படியாவது உங்களுக்கு தடைகள் வந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் செல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சிலர் படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்தமான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது.
நீங்கள் இப்போ ஒரு மேச ராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரங்க நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது. அந்த அளவிற்கு கடந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மிகவும் பின்தங்கி இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் மிகவும் பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான கடன்களும் வரக்கூடிய நாட்களில் கட்டி முடித்து ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா புதிய உறவு எல்லாம் தேடி வரப்போகுது. அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் புதிய ஒரு நபர் வரும்போது அவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நபராக வந்து இந்த மேச ராசிக்கு அரிய வாய்ப்புகளை தருவாங்க. புதிதாக ஒரு நண்பராக கூடி இருப்பாங்க. இவர்கள் மூலம் ஒரு கூட்டு தொழில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அமோகமாக அமையும்.